இருக்கும் நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் உங்களை அவரை ஆசீர்வதித்து ஆண்டவர்களை நடத்துவாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய கிருபை கழிந்த நாட்களிலும் நம்மோடு கூட இருக்கிறபடினாலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிறது மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையிலே அதிசயங்கள் அற்புதங்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கிறபடினாலே நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அல்லேலூயா. இன்றைக்கு கால்வெல்ல தேவ சமூகத்தை நான் வந்திருப்போம் என்று சொன்னால் இது அவருடைய கிருபை மாத்திரமே. அல்லேலூயா. இரவு முழுவதும் கர்த்தர் நம்மோடு கூட நம்மை பாதுகாத்தார். நாம் நித்திரையாக இருந்தோம், அவர் விழித்திருந்து நம்மை கண்மணி போல அவர் பாதுகாத்தார். அல்லேலூயா. தம்முடைய தூதர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அல்லேலூயா. இரவு முழுவதும் கர்த்தர் அக்கினி ஸ்தம்பமாக நம்மோடு கூட இருந்தார். சத்துருக்கள் நம்ம வீட்டை நெருங்காதபடிக்கு, வாதை நம்முடைய கூடாரத்தை அணுகாதபடிக்கு, பொல்லாப்பு நேரிடாதபடிக்கு, இரவில் நடமாடும் கொள்ளை நோக்கி இரவின் பயங்கரத்தை கர்த்தர் விலக்கி நம்மை பாதுகாத்து இந்த ஓய்வு நாள் இந்த காலவெல்லை ஆண்டவருக்கு நன்றி செலுத்தும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கர்த்தர் நம்ம தந்திருக்கிறபடினாலே என் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறார். இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வாதமான ஒரு நாளை கர்த்தர் மாற்றி தருவாராக. அல்லேலூயா. இந்த நாளின் தியானத்துக்காக ஒரே ஒரு வசனத்தை உங்களுக்குமாக நான் வைக்க நான் ஆசைகின்றேன். கொலோசேயரின் புஸ்தகம், அப்போஸ்தலனாகிய பவுல் கொலோச சபைக்கு எழுதின நிருபம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் அழகாக சொல்லுகிறது. புற ஜாதிகளுக்குள்ளே விளங்கிய இந்த ரகசியத்தில் உள்ள மகிமையின் ஐஸ்வர்யம் இன்னதென்று தேவன் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு தெரியப்படுத்த சித்தமானார். கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள் இருப்பதே அந்த ரகசியம். அல்லேலூயா. கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே இருப்பதே அந்த ரகசியம் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஆண்டவர் தாவீது சொல்லுகிறான், கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன், அவர் இந்த வலது பாரசத்தில் இருக்கிறார் என்று சொல்லி தாவீது எழுதுகிறான். அல்லேலூயா. இயேசு சொன்னார், உலகத்தை முடிவருந்து சகல நாட்களும் உங்களுடனே கூட உங்க கூட இருக்கிறேன்னு சொன்னா. ஆனா இங்க பவுல் எழுதுறான், பரிசுத்தவான்களுக்கு தேவன் தெரியப்படுத்த சித்தமான ஒரே ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், இயேசு உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அது ரகசியமான ஒரு காரியம். அல்லேலூயா. கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக உங்களுக்குள்ளே அவர் வாசமாய் இருக்கிறார் என்று சொல்லி பவுல் எழுதுகிறான். அப்படி என்று சொன்னால் ஆண்டவராய் இயேசு நமக்குள்ளே அவர் வாசம் பண்ணுகிறார். இந்த வெளிப்பாட்டை கர்த்தர் பரிசுத்தவான்களுக்கு வெளிப்படுத்த ஆரம்பித்தார். அல்லேலூயா. இந்த வெளிப்பாடு மற்றவர்களுக்கு தெரியாது, ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத மக்களுக்கு தெரியாது.
பரிசுத்தமாய் வாழாத கிறிஸ்தவர்களாக இருக்கிற ஜன, ரட்சிக்கப்படாத கிறிஸ்தவங்களுக்கு இதனுடைய ரகசியம் தெரியாது. என்னுடைய பவுல் தான் சொல்ல, பரிசுத்தவான்களுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிற மகிமையான ஒரு காரியம் ஆண்டவர் நமக்குள்ள இருக்கிறார் என்பதே அந்த ரகசியம். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைக்கு அதுதான் வேதம் நம்ம கற்றுக்கொண்டு, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறது மாத்திரமல்ல, அவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவன். அல்லேலூயா. அப்படி என்று சொன்னால் நாம் யார்? கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி நாம். அல்லேலூயா. ஆண்டவரை சுமக்கிற பிள்ளைகள். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் இந்த உடன்படிக்கை பெட்டியில கர்த்தர் வாசமாய் இருந்து ஜனத்தோடு கூட கர்த்தர் பேசினார். அந்த உடன்படிக்கை பெட்டி முன்பதாக செல்லும் போது கர்த்தர் அவர்களோடு கூட சென்றார். அல்லேலூயா. அதே போல கர்த்தரை சுமக்கிறவர்கள் நாம். நம்முடைய இருதயம் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி, நாம் தேவனுடைய ஆலயம். அப்ப நம்முடைய இருதயத்துல நீங்களும் நானும் ஆண்டவரை சுமக்கிற பிள்ளைகளாக மாற வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு உலகத்தை நாம் சுமக்கிறோம், ஆண்டவரை வெளியே வைத்து விட்டோம். உலகத்துடைய கவலைகள், உலகத்துடைய பாரங்கள், அடுத்த வேளை நான் என்ன செய்ய போகிறேன், இது எனக்கு எப்படி வாய்க்கும், இந்த காரியங்கள் எனக்கு இவ்வளவு பெரிதான காரியமாக இருக்கிறேன் என்று சொல்லி கவலைகளை சுமக்கிறோமே தவிர ஆண்டவர் எங்க வச்சுட்டோம்? வெளியே வச்சுட்டோம். அதனால தான் இன்றைக்கு ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து நிற்கிறோம். அல்லேலூயா. ஆனா வேதம் சொல்லுது, ஆண்டவர் நமக்குள்ள இருப்பது அந்த ரகசியம். அப்படி என்று சொன்னால் உலக கவலைகளை நம்மை அகற்றி போட்டு ஆண்டவரை நமக்குள்ளாக ஏற்று அவரை சுமக்கும் போது நமக்கு எல்லாவற்றையும் மாற்றி நமக்கு ஜெயத்தை தந்து நம்மை நடத்த கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் வேதம் பவுல் சொல்ல, கிறிஸ்துவானவர் மகிமையின் நம்பிக்கையாக அவர் நமக்குள் இருப்பதே அந்த ரகசியம் என்று சொல்லு. அப்படி என்று சொன்னால் இயேசு எனக்குள்ள இருந்தால் நான் எப்படி இருப்பேன்? இயேசு நமக்குள் இருந்தால் நாம் எப்படி இருப்போம்? நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒரு நான்கு காரியங்களை சுருக்கமாக உங்களுக்கு முன்பாக நான் வைக்க நான் ஆசிக்கின்றேன். முதலாவதாக, நாம் புதிய சிருஷ்டியாக நாம் மாறுவோம், புது படைப்பாக நாம் மாறுவோம். நம்முடைய பழைய சுபாவங்கள், பழைய குணங்கள் எல்லாம் நம்ம விட்டு அகன்று போகும் என்பதை மறந்துவிடக் கூடாது. இதைத்தான் பவுல் ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் இருந்தால், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் எனக்குள்ள இருப்பார் என்று சொன்னால், நான் ஆண்டவரோடு கூட இருப்பேன் என்று சொன்னால் என்னுடைய வாழ்க்கை மாறும், என்னுடைய எண்ணங்கள், என்னுடைய சிந்தனைகள், என்னுடைய கிரியைகள் எல்லாம் மாற ஆரம்பிக்கும். அதான் நான் வேதம் சொல்ல, நீ புது படைப்பாக நாம் மாறும். நம்முடைய பழைய குணங்கள், பழைய சுபாவங்கள், பழைய கிரியைகள் நம்ம விட்டு அகன்று போகும் என்று சொல்ல வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிற ஒரு காரியத்தை நீங்கள் நானும் அறிந்து கொள்ள முடியும். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தை கர்த்தர் சுத்திகரிக்க ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வாய்களை கர்த்தர் பரிசுத்தமாக்க ஒரு வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். வேதம் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன தெரியுமா? பாவம் உற்பத்தியாகிற இடம் நம்முடைய இருதயம் என்று வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. பாவம் உற்பத்தியாகிற இடம் நம்முடைய இருதயம். அந்த பாவம் வெளியாகிற இடம் நம்முடைய வாய்.
பாவம் உற்பத்தி ஆகிற இடம் எங்க? நம்முடைய இருதயம். பாவம் வெளியாகிறது நம்முடைய வாயின் வழியாக அது வெளியாகிறது நீங்கள் நானும் அறிந்து கொள்ள முடியும். இதைத்தான் மத்தேயு பதினைந்தாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனத்தை நாம் வாசிக்கும் போது நாம் அறிந்து கொள்ள முடியும். ஏழு விதமான பாவங்கள் நம்முடைய இருதயத்திலிருந்து புறப்பட்டு வருகிறது என்று சொல்லி ஆண்டவராய் இயேசு அங்கு எழுதுகிறார். ஏழு விதமான பாவங்களை கர்த்தர் பட்டியலிடுகிறார். அதான் அவர் சொன்னாரு, வாய்க்குள்ளே போகிறது ஒரு மனிதனை தீட்டுப்படுத்தாது, வாயிலிருந்து வெளியே புறப்படுறது ஒரு மனிதன் என்ன செய்யும்? தீட்டுப்படுதா. விழுந்த வார்த்தை திரும்ப என்ன செய்ய எடுக்க முடியாது. நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன சொன்னால், என் இருதயத்தில் ஏழு விதமான பாவங்கள் அது புறப்படுகிறது. என் இருதயம் பாவத்தை உற்பத்தி ஆக்கிற ஒரு இடம் என்னுடைய இருதயம். என் கண்கள் பார்க்கிறது, பார்க்கிற அந்த பார்வை வைத்து என் இருதயம் அந்த பாவத்தை உற்பத்தி செய்கிறது. அந்த உற்பத்தி செய்யப்பட்ட அந்த பாவம் எப்படி என் வாயின் வழியாக அது வெளியாகிறது. அப்போ என் இருதயமும் என் வாயும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் எனக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்ல, கர்த்தர் என்னோடு கூட இருக்கும்போது என் இருதயம் அது சுத்தமாக இருக்கும், என்ற வாயின் வார்த்தைகள் அது பரிசுத்தமாக இருக்கும் என்பதை மறந்துவிடக் கூடாது. ஏன் தெரியுமா? எரேமியா பதினேழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தில் எரேமியா தீர்க்கதரிசி எழுதுகிறான், இருதயமானது மகா திருக்குள்ளதும் அது கேடு உள்ளது. இருதயமானது மகா திருக்குள்ளது, அது கேடுள்ளதுமாக இருக்கு. அப்போ ஆண்டவர் எனக்குள்ளே வாசம், அந்த திருக்குள்ளது மகா கேடுள்ளதுமாக அந்த இருதயத்துல ஏழு விதமான பாவங்கள் புறப்பட்டு வருகிறது. அது என்னை தீட்டுப்படுத்துகிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆனால் இயேசு எனக்குள்ளே இருந்தால் அந்த பாவம் என்னை விட்டு வெளியாக்கப்படுகிறது. அல்லேலூயா. நான் புது படைப்பாக நான் மாறுகிறேன், ஒரு புது சிருஷ்டியாக நான் மாறுகிறேன். ஆண்டவரை போல ஒரு மாறுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மறந்துவிடக் கூடாது. அதான் வேதம் நமக்கு சொல்ல. அப்ப இயேசு எனக்குள்ள இருந்தால் என் இருதயம் சுத்திகரிக்கப்படுகிறது. அல்லேலூயா. அவர் எனக்குள்ள இருந்தால் நான் புது படைப்பாக மாறுகிறேன். இரண்டாவது நான் பார்ப்போம் என்று சொன்னால், ஏசாயா ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கும் போது நம்முடைய உதடுகளிலிருந்து சமாதானம் உள்ள வார்த்தைகள் புறப்படும். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு எனக்குள்ள இருப்பார் என்று சொன்னால் என் வாயின் வார்த்தைகள் என் உதடுகளிலிருந்து அது சமாதானம் உள்ள ஒரு வார்த்தை. ஏன்னு சொன்னால் சமாதான பிரபு எனக்குள்ள இருக்கும்போது என் வாயிலிருந்து சமாதானமான வார்த்தைகள் புறப்பட ஆரம்பிக்கும். அல்லேலூயா. இன்றைக்கு நம்ம கால் நம்ம பார்க்க முடியும், நம்ம வீட்டுல எத்தனுடைய வாழ்க்கையில சமாதான வார்த்தை புறப்படுகிறது யோசித்து பார்க்கணும். ஒரு வீட்டை நான் சமாதானமா வச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க எத்தனை பேர்?
நம்ம சொல்றோம் இல்லையா, இயேசு எனக்குள்ளே இருக்கிறார், இயேசு எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். நம்மை பரிசுத்தவான்களை மற்றவர்களை பாவியாக நிலைநிறுத்துகிறோம் அல்லவா? இன்றைக்கு என்னால என் வீடு சமாதானமா இருக்குன்னு சொல்லவங்க எத்தனை பேர் நம்ம சொல்ல முடியும்? என் இருதயம் பரிசுத்தமானது மட்டும்தான் யோசிக்குது, அது திருக்குள்ள இருதயம் இல்லை, அது மற்ற காரியங்களை யோசிக்கிறது இல்லைன்னு சொல்ல எத்தனை நம்ம சொல்ல முடியும்? வேதம் சொல்லுவது, இயேசு நமக்குள்ளே இருந்தால் அவன் புது படைப்பாக அவன் மாறுகிறான். அல்லேலூயா. அவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை பரிசுத்தமாக இருக்கும். அவனுடைய எண்ணங்கள், அவனுடைய இருதயமே பரிசுத்தமாக இருக்கும். அங்கிருந்து பரிசுத்தமான வார்த்தை புறப்படும். அது இந்த வீட்டை சமாதானம் உள்ளவர்களாக மாற்றும். ஒரு மனிதனை சமாதானமாக அது நடத்தும். ஆண்டவராய் இயேசு வாழ்ந்த நாட்கள் முழுவதும் அவர் வாயிலிருந்து பிரியமானவர்களை சமாதானமுள்ள வார்த்தைகள் புறப்பட்டது. வேதனை உள்ள ஜனங்களை அவர் ஆற்றி தேற்றி அரவணைத்தார். வியாதியின் படுக்கையில் இருந்த ஜனங்களுடைய வியாதிகளை மாற்றி அவர்களுக்கு சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிட்டார். பதினேழு பன்னிரண்டு ஆண்டுகள் பெரும்பாலுள்ள ஸ்திரியை கர்த்தர் சொன்னார், நீ சமாதானத்தோட போ என்று கர்த்தர் அனுப்பி வைத்தார். அல்லேலூயா. ஒரு சதா சமாதானம் உள்ள வார்த்தை, ஒரு வீட்டை சமாதானம். இயேசு அங்கதான் இருக்கிறார். அவர் சமாதான பிரபு. கர்த்தருடைய வீட்டில் அல்லது எனக்குள்ளே வாசமாக இருந்தால் என் வீடு எப்படி இருக்கும்? ரணகலமா இருக்க, சமாதானமா இருக்கும். அதான் கர்த்தர் எனக்குள்ள இருக்கிறார் என்பதற்கு அடையாளமே அதுதான். வேதம் அதைத்தான் வேதம் சொல்கிற ஒரு காரியம். எனவே தான் நம்முடைய இருதயத்திலிருந்து பாவம் உற்பத்தி ஆகிறது, வாய் அதை வெளிப்படுத்துகிறது. அப்ப உற்பத்தி ஆகிற இடமும் வெளிப்படுகிற இடமும் பரிசுத்தமாக இருக்கணும்னு சொன்னா என் ஆண்டவர் எனக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. அது கிறிஸ்து எனக்குள்ளே இருந்தால் மாத்திரமே இந்த சம்பவம் நடக்காதான் வேதம் சொல்லுது. ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள அவன் புது படைப்பாக இருக்கிறான். அல்லேலூயா. அது புது சிருஷ்டியாக இருக்கிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாக இருக்கிறான். இரண்டாவதாக வேதம் சொல்கிறது, ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது, உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அல்லேலூயா. அவர் பெரியவர். உலகத்தில் இருப்பவனை காட்டிலும், உலகத்தில் இருக்கிற அந்த சத்துருவை காட்டிலும் நமக்குள்ளே வாசம் பண்ண கர்த்தர் அவர் பெரியவராக இருக்கிறார். பெரியவராக இருக்கிற ஆண்டவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு மூன்று சொல்கிறது, அவர் பெரிய காரியங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அவர் வானத்திலும் பூமியிலும் மேலான அதிகாரத்தை உடையவர். வானத்தை சிங்காசனமாகவும் பூமியை பாதப்படியாக கொண்டு முழு உலகத்தை ஆளுகிற தேவன். எனக்கு புரிந்து கொள்ள வேண்டும்.
என்னுடைய சித்திக்கு ஒரு இடம் வாங்குவதற்காக நாங்கள் சில பிரயாசங்களை நாங்கள் பட்டோம் ராதாபுரம் ஏரியாவில். அப்ப இடிந்த கரையிலிருந்து ரோமன் கத்தோலிக்க திருச்சபை சார்ந்த ஒரு ரியல் எஸ்டேட் ஓனரை நாங்கள் சந்தித்தோம். அவரோடு கூட நாங்கள் பேசும்போது திருநவர் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவரை ஒரு சிறிய ஒரு போட்டோக்குள் அடக்கி வைக்க முடியுமா என்று சொல்ல ஒரு வார்த்தை எழுப்பினார். அல்லேலூயா. ரோமன் கத்தோலிக்க ஒரு மனிதன். எல்லாரும் விக்கிரகங்களை வணங்குகிறார்கள். வானத்தையும் பூமியையும் உரை ஆண்டவர், வானத்தை சிங்காசனம் பூமியை பாதப்படியாக கொண்டு ஆளுகிற ஆண்டவரை ஒரு சிலைக்குள்ளே கொண்டு நிறுத்த முடியுமா? ஒரு போட்டோக்குள்ள வந்து நிறுத்த முடியுமா அந்த ஆண்டவரை? வேதம் என்ன சொல்லு? உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் நமக்குள்ள இருக்கிற ஆண்டவர் பெரியவர். அல்லேலூயா. ஏன் தெரியுமா? உலகத்தில் இருப்பவன் பூமியில மட்டும்தான் இருக்கிறான். அவர் அப்படி இல்ல, வானத்தை பூமி ஆளுகிற தேவன். அல்லேலூயா. அவர் வானத்தை பூமி ஆளு கர்த்தர் பெரியவர். அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். டாக்டர் பால் யங்கிச்சோ அவருக்கு ஒரு இங்கிலாந்து சைக்கிள் தேவை. நீங்க பரிசுத்த ஆவியான மூத்த பங்காளங்கிற புஸ்தகம் உண்டு, அதை கிடைத்த நீங்க வாங்கி பாருங்கள். உங்களுடைய விசுவாசத்தை அது பலப்படுது. கண்டிப்பாக ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வீட்டில் இருக்க வேண்டிய ஒரு புஸ்தகம் அது ஒன்று. நான்காம் பரிமாணம் என்று சொல்லி ரெண்டு புஸ்தகம் கண்டிப்பாக அது ஒவ்வொரு கிறிஸ்தவனுடைய வீட்டில் இருக்கணும். நாவலில் போனா டயோசிஸ்ல வாங்கிக்காங்க. அந்த புக்கு கண்டிப்பா நம்முடைய வாழ்க்கையில இருக்கும். அந்த புஸ்தகத்துல அவர் எழுதும்போது அழகு எழுதுகிறார், ஒரு இங்கிலாந்து சைக்கிள் தேவை. அந்த சைக்கிளுக்காக அவர் ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தார். ஒரு ரெண்டு ஒரு நாள் ரெண்டு நாள் ஜெபம் பண்ணாரு. ஆண்டவரே சைக்கிள் வேணும் ஜெபம் பண்ணாரு. அதுக்கும் பிறகு என்ன தெரியுமா? ஆண்டவரே நீ சைக்கிள் தந்ததுக்காக உமக்கு நன்றின்னு சொல்ல ஆரம்பித்தார். அல்லேலூயா. ஆண்டவர் அந்த பெரிய காரியங்களை எதிர்பார்க்கிறார். அந்த நாட்கள் இங்கிலாந்து சைக்கிள் சொன்னா அது எல்லாரிடமும் கிடைக்காது, கிடைப்பது கடினமான ஒரு காரியம். இவர் எனக்கு சைக்கிள் கிடைத்ததுக்காக நன்றி நன்றின்னு ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அங்கே வந்தவங்க எல்லாரும் அவரை பார்த்து பரியாசம் பண்ணாங்களாம். சைக்கிளே இல்லை, ஆனா சைக்கிள் தந்ததுக்காக நன்றின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு, என்ன பைத்தியகாரத்தனம் சொல்லி சொன்னாங்க. ஆனால் இவர் மற்றவங்களை பார்க்கல, அவருக்குள்ள இருந்த என்ன ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அல்லேலூயா. அவர் சொன்ன வார்த்தை தான். ஆனா பார்க்க அந்த சைக்கிள் பார்க்கவே இல்லை, ஒரு காரியம் இல்லை. ஆனா தந்துட்டு உமக்கு நன்றி நன்றின்னு சொன்னாராம். கொஞ்ச நாள் கலையில அந்த ஒரு சைக்கிளை கத்தர் ஒரு விசுவாசி மூலமா கத்த கொடுக்க கத்த கிருபை செய்தார். அல்லேலூயா. அதுதான் விசுவாசம். அதுதான் வேதம் சொல்லுது. நமக்குள்ள இருக்கிற அது பெரிய காரியங்களை செய்கிறவர்.
நம்ம சின்ன சின்ன காரியங்களுக்கு நம்ம எது ஆண்டவர் எதிர்பார்க்கிற இல்ல, அவர் அதை விட மேலான காரியங்களை செய்ய நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. அதான் உலகத்தில் இருப்பவனை காட்டில் நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் அவர் பெரியவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. எரேமியா முப்பத்தி மூன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்லுகிறது, அவர் வித்தியாசமான காரியங்களை செய்கிற தேவன். யோவேல் ரெண்டு இருபத்தி ரெண்டு வாசிமா அறிந்து கொள்ள முடியும். அவர் வித்தியாசமான காரியங்களை நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை விட வித்தியாசமான காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன் நம்முடைய ஆண்டவர். அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தவர் செய்கிற ஒரு பெரிய ஒரு காரியம். பிரியமானவர்களே, அது மாத்திரமல்ல, வேதம் சொல்கிறது நம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறது. அப்போஸ்தலர் எட்டாவது அதிகாரம் நீங்க ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று வசனத்தை வாசிக்கும் போது ஒரு சீமோனுங்கிற ஒரு மாயவித்தைக்காரன் தன்னை பெரியவனாக காட்டிக் கொண்டிருந்த அந்த காலகட்டத்தில் கர்த்தர் பவுலை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து அவனை கர்த்தர் முறியடித்து அவனுடைய கட்டுகளுக்கான ஜனங்களை கர்த்தர் விடுவிக்கிறவராக இருந்தார். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லுது, நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் பெரியவர். ஆனா உலகத்தை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அல்லேலூயா. உலகத்துடைய காரியங்களை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்தை நடக்கிற நிகழ்ச்சியை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த காலவேளை கர்த்தர் சொல்லுகிறான், உலகத்தை கண்டு கவலைப்படாத, உனக்குள்ள இருக்கிற நான் பெரியவர். அல்லேலூயா. வாழ்க்கையிலிருந்து பெரிய காரியங்களை செய்ய நான் விரும்புகிறேன் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். அதான் வேதம் சொல்ல, கிறிஸ்துவான மகிமை நம்பிக்கையாக நமக்குள் இருப்பது அந்த ரகசியம். நமக்குள்ளே இருந்து அவர் கிரியை செய்கிற ஆண்டவர் முதலாவது நம்மை புது மனிதனாக அவர் மாற்றுகிறார். பரலோக ராஜ்யத்தில் சொந்தக்காரனை நம்மை மாற்றுகிறார். இரண்டாவதாக நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் இந்த உலகத்துல நம்மை வைத்து கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. மோசேயை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். அல்லேலூயா. யோசுவாவை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அல்லேலூயா. கர்த்தர் யோசேப்பை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். தம்முடைய பரிசுத்தவான்களை கொண்டு கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்கிறார். பவுலை கொண்டு பிரியமான கர்த்தர் சபைகளை கர்த்தர் கட்டி எழுப்பி கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்தார். இந்த உலகத்தில் வாழுகிற ஒவ்வொரு மனிதனை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார். அல்லேலூயா. ஒவ்வொரு கொண்டு கர்த்தருடைய சித்தமானதோ அதை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். மூன்றாவதாக எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் மூன்றாவது வசனம் சொல்கிறது, ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. முதலாவது நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் புது படைப்பாக மாற்றுகிறார். இரண்டாவதாக நமக்குள்ளே இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்கிறார். மூன்றாவதாக நமக்குள்ளே இருந்து சகலவித ஆசீர்வாதங்களினாலும் நம்மை ஆசீர்வதிக்க கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில செய்கிற பெரிய காரியம். நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார் என்பதை ஒரு நாள் நாம் மறந்துவிடக் கூடாது.
அதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலிருந்து செய்கிற ஒரே ஒரு பெரிய ஒரு காரியம். எனவே பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவனாக இருக்க வேண்டும். தானியேல் ஆறாவது அதிகாரம் பிரியமான இருபத்தி எட்டாவது வசனம் சொல்கிறது, மூன்று ராஜாக்களுடைய நாட்கள்ல தானியேலுடைய காரியம் ஜெயமாக இருந்ததாம். அல்லேலூயா. தானியேலுடைய காரியம் அது எங்க? பாபிலோன்ல, இஸ்ரவேல் தேசத்தில் அல்ல, அடிமையாக வந்த தேசம், தன்னை அடிமைப்படுத்தின தேசம், தன்னை சிறைப்பிடித்துக் கொண்டு வந்த தேசத்துல கர்த்தர் தானியேலை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் செய்து அவருடைய காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஜெயமாக கர்த்தர் மாற்றி கொடுத்தார். அல்லேலூயா. அதே ஆண்டவர் நமக்குள்ளே இருந்து நம்மை ஆசீர்வதித்து நம்முடைய காரியங்களை ஜெயமாக மாற்ற கர்த்தர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நம்மை நடத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். கடைசியாக வேதம் சொல்லுது, நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் தம்முடைய குமாரனுடைய ராஜ்யத்துக்கு நம்மை தகுதிப்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர், கொலோசெயர் ஒன்றாவது அதிகாரம் நீங்க பதிமூன்று பதினான்கு வசனத்தை வாசிக்கும் போது வேதம் சொல்கிறது, இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தம்முடைய அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்துக்கு உட்படுத்தினவருமாய் இருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறேன். அவருக்குள், யாருக்குள்? இயேசுவுக்குள் அவருடைய இரத்தத்தினாலே பாவ மன்னிப்பாகி மீட்பு நமக்கு உண்டாயிருக்கிறது. அல்லேலூயா. அவருடைய ராஜ்யத்துக்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக மாற்றுகிறார். நமக்குள்ளே இருக்கிற ஆண்டவர் முதலாவது நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். அதான் புது படைப்பாக மாற்றுகிறார். நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிற ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அதே ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்கிற ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்க, இந்த உலகத்தில் உள்ள ஆசீர்வாதங்களை தந்து நம்மை வழி நடத்த வல்லமுள்ள தேவனாக இருக்கிறது மாத்திரமல்ல, கடைசியாக அவர் தம்முடைய ராஜ்யத்துக்கு நம்மை தகுதிப்படுத்த அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப வேதம் சொல்லுது, கிறிஸ்துவானவன் நமக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும். இயேசு எனக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும். அவர் எனக்குள்ளே வாசம் பண்ண வேண்டும் என்று சொன்னார். அவருக்கேற்ற ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை நான் வாழும்போது கர்த்தர் எனக்குள்ளே வாசம் பண்ண அவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அவருக்கேற்ற பரிசுத்தம், அவருக்கேற்ற விருப்பமான ஒரு வாழ்க்கை, அவரோடு கூட நான் சேர்ந்து வாழும்போது அவர் என்னோடு கூட இருந்து நடத்த அவர் வல்ல முற்றிலுமாக என்னை மாற்றுகிறார். தாயின் கர்ப்பத்திலே பாவத்திலே பிறந்த என்னை முதலாவது அவர் என்ற வாழ்க்கையை மாற்றுகிறார். இரண்டாவது எனக்குள்ளே இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்கிறார்.
மூன்றாவதாக எனக்கு தேவையான ஆசீர்வாதங்களை தருகிறார். நான்காவதாக என்னை மீண்டுமாய் அவருடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவனாக கர்த்தர் மாற்றுகிறார். அல்லேலூயா. இந்த நான்கு காரியங்களை கர்த்தர் நமக்குள்ளே இருந்து செய்கிறார். அந்த ஆண்டவர் பிரியமான இந்த ஓய்வு நாள் இந்த காலவெளியிலே நமக்குள்ளே இருப்பார் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை மாறும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை செய்வார், நம்மையும் ஆசீர்வதிப்பார். அவருடைய குமார ராஜ்யத்தை நம்மை தகுதிப்படுத்தார் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு பெரிய பாக்கியத்தை இந்த காலவெளியிலே கர்த்தர் நமக்கு தரும்படியாக அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து கடந்து செல்லுமா? கர்த்தர் அவரை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோம்.